திரைப்படத்துல வந்து துணை எழுத்து முதல்ல ஆங்கிலத்தில் போடுவோம், இப்ப இந்தியில போடணும். இப்ப நம்மகிட்ட அரசு இருக்கு, இந்தி விருது எனக்கு வேணாம், விட்டுரு, வேணாம்ப்பா. இப்ப இந்திய விருது வாங்கினவங்க என்ன பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டானா? அகத்தியன் ஒரு ஆகச்சிறந்த இயக்குனர் இருந்தார், காதல் கோட்டைக்கு மிகச்சிறந்த விருது தேசிய விருது வாங்கிட்டு இருந்தார். இப்ப என்ன ஆனாரு? என்ன நடந்துருச்சு? தேசிய விருது பெற்றவங்களாம் எங்க தெருவில் இருக்கிறேன். நாங்க கொடுக்குறோம்டா தமிழ் தேசிய சிறந்த தமிழ் தேசிய விருது, தமிழ் தேசிய இயக்குனர், தமிழ் தேசிய நடிகர். நீ பாரத ரத்னா விருது, பாரத ரத்னா விருது ஐயா வாஜ்பாய்க்கு கொடுத்தாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? நான் அதை விருதாவே நினைக்கிறது இல்லை. எங்க வீட்டு மாடு போடுற எருது போடுற சாணியா தான் நான் நினைக்கிறேன். அது எனக்கு ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. எங்கள் ஐயா நடிகர் திலகத்திற்கு சிறந்த நடிகர் விருது தரல அப்படிங்கும் போத அந்த விருது கேவலம்னு எனக்கு தெரிய வேணாமா? தெரிய வேணாமா? என் பாட்டன் கப்பலோட்டி தமிழன் வ.உ.சிக்கு தரப்படாத பாரத ரத்னா விருது விளையாட்டு வீரர் சச்சின் டெண்டுல்கர் கொடுக்கப்படும் போது அது விளையாட்டு பிள்ளைகள் விருதுன்னு எனக்கு தெரிய வேணாமா? ஏ போடா, அங்கிட்டு போடா. நாங்க வர்றோம், எங்க பாட்டனுக்கு அறிவிக்கிறோம், இந்த இவருக்கு அறிவிக்கிறோம், தமிழ் தேசிய ரத்தினா, தமிழ் தேசிய முத்து அப்படின்னு எங்க ஐயா ஒரு கோவிந்தராசனாருக்கு அறிவிச்சுட்டு போறோம். என்ன இருக்குது உனக்கு? நீ என்ன நினைக்கிறேன்னா எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு ஒரு மேஸ்திரி வேலை பார்க்குற, கங்காணி வேலை பார்க்குற ஒரு ஆள் உனக்கு தேவைப்படுது. அந்த வேலையை வாங்க, அதை பாரு, எத்தனை பேர் வேலை செய்யறான், எத்தனை பேர் களை எடுக்கிறான், இதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. அதுக்கு நான் இல்லை. உனக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு நான் அடிமையாக வாழ தயாரா இல்லை. எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டான். நீ வரி அவன் தான் விதிப்பான். உணவு பாதுகாப்பு மசோதா கையெழுத்து போட்டு வந்துட்டான். வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்ல போட்டான். இனி ரேஷன் கடையை மூடிடுவான். இப்ப எப்படி எரிவாயுக்கு மானியம் கொடுக்குறேன்றாங்க, கேஸ் சிலிண்டர் வாங்கி மானியம் தர்றேன்னு பேங்க்கு போங்க, பேங்க்ல போய் மானியம் போடுறதுன்னா குறைஞ்சது 5000 போடுங்க. 5000 குடிசை வீட்டுல எங்க அப்பத்தா எப்படி போடுவா? எப்படி போடுவா? 5000 போடணும், 5000 போட்டுறணும். அதுல எரிவாயு கொடுப்பான். இப்ப ரேஷன் கடைக்கு என்ன பண்ணுவான்? அக்கௌண்ட் தர, கணக்கு தர, அதுல நான் காசு போட்டுருவேன், கடையில வாங்கிக்க. கடை எந்த அண்ணாச்சி? உங்க அண்ணாச்சி கடை இல்ல, பெரிய அண்ணாச்சி அதானி அம்பானி ரெண்டு அண்ணாச்சி இருக்காங்க, அவங்க கடையில போய் வாங்கணும். அவங்க கடையில கேஷ்லெஸ், காசு கொடுத்து வாங்க முடியாது. அட்டை இப்படி கிழிக்கும் போது அங்க என்னன்னா 2.7 விழுக்காடு ஒரு கமிஷன் எடுத்துக்குவார். உட்கார்ந்த இடத்துல முதலாளி நம்ம ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டு இருப்பார். இதுக்கு பேர் என்ன? வர்க்க சுரண்டல். இப்ப இந்த அதிபர், இந்த பிரதமர் யாருக்கு வேலை செய்யறாரு? முதலாளிகளுக்கு மக்கள் கடையில புரோக்கர் வேலை செய்யறாரு. இவரை பிரதமர் வச்சுதான் அந்த நாட்டில் இருக்க பல முட்டாள். நான் மானம் கேட்கிறேன்னா ஒருத்தன் நேருக்கு நேரம் உட்கார்ந்து விவாதிக்கிறான். நான் சொல்றேன், பிரதமர் முதலமைச்சர் தான் தரகர்கள், புரோக்கர்.
என்ன சீமான் இப்படி பேசுறாரு? வா, பொது விவாதமா, அரங்கு விவாதமா, எந்த இடத்துல நீ வந்து பேச போற என்னோட? இது ஒரு நாடு, இது ஒரு பொருளாதார கொள்கை, இது ஒரு கல்விக் கொள்கை, இது ஒரு மருத்துவ கொள்கை, இது ஒரு நீர் மேலாண்மை கொள்கை. ஒரு இளவு தண்ணி இல்லாம மாடுகளாம் செத்து போச்சு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஒருத்தர் எனக்கு நாட்டு மாடுகளை காக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஜல்லிக்கட்டை தடை விதிச்சா செத்து போயிருவேன், மாட்டினா அழிஞ்சிருக்கணும் போராடி அந்த தடையை நீக்கினான். 500 மாடு செத்து போச்சு. வீட்டோடு வாழ்ற மாடே 500 மாடு செத்து போச்சு தண்ணி இல்லாம. அப்ப காட்டுக்குள்ள வாழ்கிற விலங்குகள் என்ன ஆகும்? ஒரு வயசு சிந்திக்கிறேன். எங்க ஆத்தாள் அப்பத்தாலும் அக்காவும் தங்கச்சியும் குடத்தை வச்சுக்கிட்டு தெருவில் நின்று போராடுது. தண்ணி விடு, ஒரு குடம் தண்ணி விடு, ஒரு குடம் தண்ணி விடு. பேருந்த மறிக்குது, சாலையை மறிக்குது, சரிதா. ஆனா மானும் மைனாவும் சிட்டும் கொக்கும் யானையும் பூனை எங்கடா போய் மறிக்கும்? என்னடா செய்யும்? செத்து போகும். செத்து போச்சுன்னா என்ன? உலகத்தில் உயிர் சூழல் இல்லாம, பல்லுயிர் பெருக்கம் இல்லாம, உணவு உற்பத்தி இல்லாம செத்து போறாங்க. செத்து போவ, வாழ முடியாது. மாடு செத்துருச்சு, நாய் செத்துருச்சு, யானை செத்துருச்சு, பூனை செத்துருச்சு, புலி செத்துருச்சு. நீ பார்க்க இருக்கிற நாளைக்கு நீ செத்துருவ, எவனும் இருக்க மாட்டான். இதான் இருக்கிறது. இவங்க அதை பத்தி கவலைப்படுவான்னு நினைக்கிறியா? கவலைப்பட மாட்டான். அவனுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது, கவலையே கிடையாது.